இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Hi hello வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. இன்னைக்கு இப்போ சினிமா நியூஸ்ல ரெண்டு சூப்பர் டூப்பர் நியூஸ் வந்து பார்க்க போகிறோம். அந்த ஃபர்ஸ்ட் நியூஸே எஸ் எல்லாரும் பேசிட்டு இருக்க பிக் பாஸ் பற்றி தாங்க. பிக் பாஸ் த்ரீ வந்து ஆரம்பிக்க போகுது அண்ட் கமலஹாசன் ஹோஸ்ட் பண்ண போகிறாங்க. எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். நாகார்ஜுன் பிக் பாஸை ஹோஸ்ட் பண்ண போகிறாங்க. என்னன்னு யோசிக்காதீங்க, தெலுங்கு பிக் பாஸ் சீசன் த்ரீல நாகார்ஜுன் வந்து ஹோஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற டாபிக்லாம் போயிட்டே இருக்கு. அண்ட் எஸ் பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்து லைஃப்ல ஒரு முக்கியமான, அதாவது அங்கே பார்ட்டிசிபேட் பண்ணுற லைஃப்ல ஒரு முக்கியமான வந்து பங்கு வந்து இருந்துகிட்டே தான் இருக்கு. அண்ட் ஹரிஷ் கல்யாண் ரைசா வந்து எல்லாருமே பிக் பாஸ் தான் எனக்கு பிளாட்ஃபார்ம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சர்ச்சைகள் உள்ளாக்குனாலும் பிக் பாஸ் வந்து எல்லாத்துக்கும் வந்து என்ன ரெஜிஸ்டர் பண்ணிது ஒரு ஃபேஸ் அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில் பிக் பாஸ் த்ரீ வந்து தமிழ் ஆரம்பிக்க போது வெற்றிகரமாக. அண்ட் நம்ம கமல்ஹாசன் வந்து நூறு கோடி கிட்ட வந்து சம்பளம் வாங்கியிருக்காரு. அவர் தான் வந்து இதையும் தொகுத்து வழங்க போகிறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் டூ ட்ராப் ஆனால் கூட வந்து பிக் பாஸ் ஹோஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, மக்களோட டேரக்டாக இன்ட்ராக்ட் பண்ணுறது கமல்ஹாசனுக்கு பிடிச்சிருக்காமாங்க, அதனால வந்து ஹோஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா Bigg Boss season one, season two, season three மூணுமே வந்து நம்ம கமல்ஹாசன் தான் ஹோஸ்ட் பண்ணாங்க. தெலுங்கு பிக் பாஸ் பார்த்தீங்கன்னா சீசன் ஒன் வந்து ஜூனியர் என்டிஆர் வந்து ஹோஸ்ட் பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம நானே ஹோஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருக்கு. நாகார்ஜுன் கூட அவங்களும் ஓகே சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பேசப்படுது. எவ்வளோ தூரம் உண்மை அப்படிங்கிறது ஒஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்க்கு அப்புறம் வெயிட் பண்ணலாம். நாகார்ஜுன் ஹோஸ்ட் பண்ணால் கண்டிப்பாக வேற லெவலில் இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம வந்து கமெண்ட்ல தெரிவிச்சிருங்க. And Bigg Boss season one வந்து கமல்ஹாசன் தான் ஹோஸ்ட் பண்ணுறாங்க. வேற யார் ஹோஸ்ட் பண்ணால் நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரிவிச்சிருங்க. இது வந்து நெக்ஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ஜிகேக்கு ஒரு பயங்கரமான மவுஸ் இருக்குங்க. அதுவும் நியூஸாக சொல்லணும்னு அவசியம் இல்லை, எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். Because Selva and Suriya combination, Yuvan Shankar ராஜாவோட காம்பினேஷனோட இணைஞ்சு சூப்பர் டூப்பர் ஹிட்டாக இருப்போதுன்னு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். நீண்ட நாள் கழிச்சு ஒரு பொலிட்டிக்கல் ட்ராமால நம்ம suriya பார்க்க போகிறோம். ட்ரெய்லர், டீசர், சாங்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாமே ஹிட்டு. இந்த வகையில் இப்போ புது சாதனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சத்யம் சினிமாஸ் இருக்குல்ல, அங்கே வந்து கொஞ்சம் முன்னாடி வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நம்ம அட்வான்ஸ் புக்கிங் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஓப்பன் பண்ண சில மணி நேரத்தில் வந்து எல்லாமே ஃபுல்லாயிருச்சு. ஸோ என்ஜிகேக்கான மவுஸ் வந்து இதுலேயே தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிறது சொல்லப்படுது. அண்ட் அது மட்டும் இல்லை, ஸோ ஃபர்ஸ்ட் டே எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது பொறுத்து இருந்தால் தான் பார்க்கணும். எவ்வளோ பேர் என்ஜிகேக்காக காத்துட்ருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரிவிச்சுங்க. அண்ட் சத்தியம்ல வந்து இப்போ வந்து ஃபுல்லாக இருக்குது. இன்னும் நிறைய தேட்டர்ஸ்லாம் வந்து முன்கூட்டியே நம்ம ஃபில் பண்ணி வச்சா தான் ஆகும் போல. அண்ட் எஸ், எனக்கு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்க யாரெல்லாம் காத்துட்ருக்கீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல தெரிவிச்சுட்டு, இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சா மறக்காம like, comment, share and subscribe. Kalakkal cinema மானோஷ் மேல்டாங்க. Tata bye, take care, Swathi Krishnan.